இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்ம் சோசியலில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் முதல்ல சொன்ன, அதாவது வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பேர்லேயே இருக்குது என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் வந்து வேதகாலம் இருக்கும், சரியா? தென்னிந்தியாவில் என்ன இருக்குது அப்படின்னா பெருங்கற்காலம் பண்பாடு வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டையும் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரியா? வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வேதகாலம், சரியா? வேதகாலம் அப்படின்னா என்னென்னா, ஆரியரோட வருகையால் தான் வேதகாலம் அப்படின்ற ஒரு காலகட்டமே ஸ்டார்ட் ஆகுது, சரியா? இந்த வேதகாலம் எந்த இயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறு காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேதங்கள் என்பதிலிருந்து இந்த பெயரை பெற்றது அப்படின்னு. சரி, அப்போ ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறு வரை பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு வேதகாலம் அப்படின்றது. அப்போ ஆரியர்கள் வருகையால் சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆரியர்கள்ன்றது யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஆரியர்கள் யார் அப்படின்னா, அவங்க என்ன மொழி பேசுவாங்க அப்படின்னா இந்தோ ஆரிய மொழி பேசுவாங்க. அப்புறம் இடம் விட்டு இடம் பெயர்ந்து குடிபெயர்ந்து செல்லக்கூடிய கால்நடை மேய்ப்பவர்கள். இவங்க யார் அப்படின்னா இந்தோ ஆரிய மொழி பேசக்கூடிய கால்நடை மேய்ப்பவர்கள், சரியா? இவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய ஆசியாவிலேருந்து தான் வந்திருக்காங்க. மத்திய ஆசியாவிலேருந்து எந்த வழியாக வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துகுஷ் மலையில் இருக்கக்கூடிய கைப்பர் கணவாய் வழியாக வந்திருக்காங்க. இந்துகுஷ் மலையில் இருக்கக்கூடிய கைப்பர் கணவாய் வழியாக வந்திருக்காங்க. இவங்களோட முதன்மையான தொழில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கால்நடை மேய்க்கிறது தான் இவங்களோட முதன்மையான தொழிலே. கால்நடைகளை மேய்க்கிறது தான் வந்து பார்த்தோம்னா இவங்களோட ஒரு முதன்மையான தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இவங்க வந்து ஒரு வேளாண் முறையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன வேளாண் முறையா? அரித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை. அதாவது ஸ்லாஷ் அண்டு பர்ன் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை. ஸோ இதையும் இவங்க ஃபாலோ பண்ணதாக சொல்கிறாங்க, சரியா? சரி, அடுத்து பார்க்கலாம். அடுத்து இந்த அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்துல இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி எல்லாத்தையும் வெட்டிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எரிச்சிருவாங்க, சரியா? அந்த நிலத்துல கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ணணும்னா வேளாண்மை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த நிலத்தை விட்டுட்டு வேறொரு இடத்த தேடி வே போயிட்டு இதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, செடி கொடியெல்லாம் எரிச்சிட்டு திரும்ப வேளாண்மை செய்து தருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணுறது தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? இதுதான் இடப்பெயர்வு வேளாண் முறைன்னு கூட இதை சொல்லலாம், ரைட்டா? அடுத்து புவியோட பரப்பு வந்து பார்த்தோம்னா வட இந்தியா தான். ஏன்னா வட இந்தியாவில தான் வந்து பார்த்தோம்னா வேத காலம் அப்படின்றது வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் காலப்பகுதி வந்து பார்த்தோம்னா இரும்பு காலப்பகுதி. காலப்பகுதி இரும்பு பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதனால இரும்பு காலப்பகுதி. கால அளவு பார்த்தா முன்னாடியே பார்த்துட்டோம், ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறு வரை. சான்றுகள் அப்படின்னா வேதகால இலக்கியங்கள் தான் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு, அதான் சான்றுகள். நாகரிகத்தோட இயல்பு அப்படின்றது கிராம நாகரிகம் தான். அது சிந்துவெளி நாகரிகம் அப்படின்றது நகர நாகரிகம் படிச்சிருப்போம், நகரம் அது. இது என்ன அப்படின்னா கிராமம் தான், சரியா? நாகரிகத்தோட இயல்பு கிராம நாகரிகம்.
அடுத்து முக்கியமானது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரிக்வேத கால ஆரியர்கள் வந்து இவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு நாடோடிகள். சரியா? இவங்களோட முக்கியமான தொழிலே மேய்ச்சல் தான். அதுக்கப்புறம் இவங்களோட முக்கியமான சொத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்நடைகள் தான். ஏன்னா இவங்களோட முக்கியமான தொழிலே மேய்ச்சல் அப்படின்றப்ப அவங்களோட சொ சொத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கால்நடைகளாக தான் இருக்கும். ரிக்வேத காலத்தில், அதாவது தொடக்க காலம் அப்படின்னா ரிக்வேத காலம் தான். இந்த ரிக்வேத காலத்தில் ஆரியரோட வாழ்விடம் அப்படின்றது பஞ்சாப் தான். சரியா? இப்போதான் பஞ்சாப். அப்போ எப்படி சொன்னாங்க அப்படின்னா சப்த சிந்துன்னு சொல்லுவாங்க. ஏழு ஆறுகள் ஓடக்கூடிய நிலப்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? பஞ்சாப். இந்த பஞ்சாப்லேருந்து எப்போ வந்து கிழக்கு நோக்கி போனாங்க அப்படின்னா ஆயிரத்தில் தான் போனாங்க. ஏன்னா இவங்களோட ஆண்டு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறு வரை. இதே நம்ம ரெண்டாக பார்க்கலாம். ஆயிரத்தை வரையும் இப்படி பிரிச்சுட்டோம் அப்படின்னா தொடக்க வேத காலம், ஆயிரத்துலேருந்து அறநூறு வரை பார்த்தோம்னா பின்வேத காலம்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இந்த ஆயிரத்துல தான் ஆரியர்கள் வந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளியில குடியமர்ந்தனர். சரியா? அப்புறம் இரும்பு கோடாரி, இரும்பினாலான கொழுமுனை கொண்ட கலப்பை ஆகியவற்றை பரவலாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா இரும்பு கோடாரி, இரும்பினான கொழுமுனை எல்லாம் பயன்படுத்திருக்காங்க. அப்போ இது வந்து இரும்பு காலம் அப்படின்னு சொல்ல வராங்க. ரைட்டா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து வேதங்கள் அப்படின்னு நான்கு வேதங்கள் இருக்கும். ரிக், யசூர், சாம, அதர்வன. ஸோ இது நோட் பண்ணி இது கேட்பாங்க. வேத வேதங்கள் அப்படின்றது ரிக், யசூர், சாம, அதர்வன. இது வந்து வேதகால சான்றுகள் வந்து பார்த்தோன்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம் வேதகால இலக்கியங்களை. ஒன்று சுருதிகள்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஸ்மிருதிகள்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இப்போ சுருதிகள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருதி அப்படின்னாலே என்ன அப்படின்னா கேட்டல் தான், அது எழுதப்படாமல் இருக்கும். சரியா? ஆனால் ஸ்மிருதி அப்படின்றது அப்படி கிடையாது. இது வந்து இறுதியான எழுதப்பட்ட பிரதி. ஸ்மிருதி அப்படின்றது இறுதியான எழுதப்பட்ட பிரதி. சுருதி அப்படின்னா கேட்டல், எழுதப்படாதது. சரியா? அதாவது வாய் மொழி வாயிலாக அடுத்த தலைமுறைகளுக்கு இது வந்து கொண்டு செல்லப்படும். இப்போ சுருதிகள்ல என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தா அந்த நான்கு வேதங்களும் இங்கே வந்துடும். நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள், அப்புறம் உபநிடதங்கள், இது எல்லாமே சுருதி தான். இது வந்து பார்த்தோம்னா புனிதமானதுன்னு சொல்லுவாங்க, நிலையானது, கேள்விகள்லாம் கேட்க முடியாது. இதை இவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்படின்னு உண்மை அப்படின்னு அர்த்தம். கேள்வியெல்லாம் எடுத்து கேட்க முடியாது. ஸ்மிருதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மதம் சார்ந்தது, ஃபுல்லாவே சமயம் சார்ந்ததாக இருக்கும். சமயம் குறித்த போதனையில கொண்ட இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூல். இது வந்து நிலையானதே கிடையாது, தொடர்ந்து மாற்றங்களுக்கு வந்து உள்ளாகும். சரியா? அந்த மதத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாற்றிக்குவாங்க. இப்போ ஆகமங்கள், தாந்திரிகம், புராணங்கள், இதிகாசங்கள், இது எல்லாமே ஸ்மிருதிகள்ல வரும். சரி, இது ரெண்டு மட்டும் நோட் பண்ண போதும். சுருதினா என்ன, ஸ்மிருதினா என்ன அப்படின்ற மட்டும் பார்த்துக்கணும். அதான் இங்கே அப்படியே கொடுத்துருப்பாங்க. வேதகால நூல்கள் வந்து சுருதி, ஸ்மிருதி. சுருதி அப்படின்னா கேட்டல் தான் மீனிங்கு. ஸ்மிருதி அப்படின்னா எழுதப்பட்ட இறுதியான பிரதிகள்னு சொல்லுவாங்க. சுருதினா கேட்கறது என்ன? நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்கள், இதெல்லாம் வரும். ஸ்மிருதியில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று இதிகாசம், இன்னொன்று புராணம். இதிகாசங்கள் ராமாயண மகாபாரதம் வரும். புராணங்கள்ல சிவபுராணம், விஷ்ணு புராணம். இது இல்லாம சூத்திரங்கள் என்ன அப்படின்னா தர்மசூத்திரம், மனுஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி அப்படின்னு சொல்லி சூத்திரங்கள் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்புறம் நம்ம இந்தியாவோட குறிக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாய்மையே வெல்லும்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு உபநிடத்துலேருந்து எடுத்திருக்காங்க. என்ன உபநிடதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முண்டக உபநிடதம். ஸோ இதுலேருந்து எடுக்கப்படுது. இந்தியாவோட தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும். எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா முண்டக உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வேற என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேத காலத்தை ரெண்டா வகைப்படுத்துறாங்க. அதான் நான் முன்னாடியே சொன்னதான், தொடக்க ரிக்வேத காலம், பின் வேத காலம். நம்ம முன்னாடியே சொன்னதான் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம், இது ஆயிரத்துலேருந்து அறநூறு. சரியா? அடுத்து வேதகால பண்பாடு பார்க்க போகிறோம். இதான் இதுலேருந்து நம்ம கொஸ்டின் நிறைய கேட்பாங்க. ரிக்வேத கால அரசியல் ரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டது. சரியா? ரிக்வேத காலத்தோட அரசியல் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா ரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டது. குலம் அப்படின்றது தான் அரசியலோட அடிப்படை. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குலம் அப்படின்றது என்னது? அரசியலோட அடிப்படை. அதோட தலைவர் குலபதினு சொல்லுவாங்க. ரைட்டா? பல குடும்பங்கள்லாம் ஒன்று சேர்ந்தா கிராமம், அதோட தலைவர் கிராமணி. ரைட்டா? ஃபர்ஸ்ட் வந்து குலம், இது தலைவர் வந்து குலபதினு சொல்றாங்க. இதுக்கு கீழே கிராமம், இது தலைவர் தலைவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராமணின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு கீழே என்ன வரும் அப்படின்னா விஸ்ஸு. விஸ்ஸு அப்படின்னா பல கிராமங்களை கொண்ட தொகுப்பு தான் விஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இதுக்கு தலைவர் யார் அப்படின்னா விஷயபதி. சரியா? இவங்களுக்கு கீழே என்ன வரும் அப்படின்னா ஜனா வருவாங்க. ஜனா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இனத்தை மட்டும் சொல்லக்கூடிய இனக்குழு. இந்த ஜனாவோட தலைவர் தான் ராஜன். இந்த ராஜனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன அப்படின்னா ஜனசிய கோபா. ஏன்னா ஜனங்களை பாதுகாக்கக்கூடியவர், அதனால மக்களின் பாதுகாவலர்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் இந்த ப நிறைய ஜனங்கள்லாம் இணைஞ்சு ராஷ்டிரமா மாறும். ஸோ இது லைட்டாக நோட் பண்ணிக்கலாம், வேற எதுவும் வேணாம். அப்புறம் அரசோட நிலை பார்க்க போகிறோம். சரியா? இனக்குழுவை சேர்ந்தவர்களை பாதுகாக்கிறது தான் என்ன அப்படின்னா ராஜனோட கடமை. அதாவது அரசரோட முக்கியமான கடமை அப்படின்னா என்னது? மக்களை பாதுகாக்கணும், அவ்வளோதான். ஆனால் இவரோட அதிகாரம் அப்படின்றது ஒரு குழுக்களால் வந்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும், சில மன்றங்களால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். அது என்ன பண்ணுறதுன்னா விதாதா, சபா, சமிதி, கணா அப்படின்ற அமைப்புகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இப்போ விதாதா அப்படின்னா பழமையான அமைப்பு, இனக்குழுவோட ஒரு பொதுக்குழு, பொதுக்குழு ஆனால் ரொம்ப பழமையானது விதாதா அப்படின்றது. ரைட்டா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சபா அப்படின்னா மூத்தவர்கள்லாம் இருப்பாங்க, மூத்தவர்களை கொண்ட மன்றம் தான் சபா. சமிதி அப்படின்னா மக்கள் எல்லாத்தையும் கொண்ட ஒரு பொதுக்குழு, அதுதான் வந்து பார்த்தோம்னா சமிதின்னு சொல்றாங்க, மக்கள் அனைவரையும் கொண்ட ஒரு பொதுவான குழு. அடுத்து அரசர் என்ன பண்ணுவார் அப்படின்னா தனக்கு உதவி செய்யறத ஒரு புரோகிதர் நியமிப்பார். புரோகிதர் அப்படின்னா தலைமை குரு அப்படின்னு அர்த்தம். சரியா? அரசர் வந்து தனக்கு உதவி செய்யறதுக்காக புரோகிதர் தலைமை குருவை பணியில் அமர்த்துறாரு. இது இல்லாம அரசியல், பொருளாதாரம், இராணுவத்துலலாம் சேனானி தான் ஹெல்ப் பண்ணுவார். சேனானி அப்படின்னா யாருன்னா படைத்தலைவர். சரியா? இராணுவம், அரசியல், பொருளாதாரம் இந்த விஷயங்கள்லாம் யார் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சேனானி. சேனானினா அப்படின்னா படைத்தளபதி அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அடுத்து கிராமத்தோட தலைவர் கிராமணி நமக்கு தெரிஞ்சதுதான். தான் பின் வேத காலத்துல பல ஜனாக்கள்லாம் என்னது இணைக்கப்பட்டு ஜனபதங்கள் உருவானதா சொல்றாங்க. அதாவது ராஷ்டிரங்கள் உருவானதா நம்ம சொல்றாங்க பின் வேத காலத்துல இது. சரியா? பல ஜனங்கள்லாம் சேர்ந்து ராஷ்டிரங்களா உருவாயிரும்.
அடுத்து பாலி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாலி அப்படின்னது மக்கள் தாங்களாகவே மனமும் வந்து அரசனுக்கு கொடுத்து வந்த ஒரு காணிக்கை. பின்வேத காலத்தில் இது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இது ஒரு வரியா மாற்றம் பெற்று மக்களிடமிருந்து தொடர்ந்து முறையாக வசூலிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அப்போ பாலி அப்படின்னா ஒண்ணுல ஆறு பங்கு வரி கொடுக்கணும். இது வந்து ஒரு வரி. பாலின்றது தனது விவசாய மகசூலில் அப்படி இல்லை அப்படின்னா கால்நடைகளில் ஆறுல ஒரு பங்கு வரியா செலுத்தணும்னு சொல்றாங்க. ரைட்டா? அடுத்து வேத காலத்துல சமூகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா தந்தை வழி சமூகம் தான் ஃபுல்லாவே. தந்தை வழி சமூகம். இந்த வெள்ளை நிறத்தோல் கொண்ட ஆரியர்கள் வந்து கருப்பு நிறத்தோல் கொண்ட ஆரியர் அல்லாதவர்கள் வந்து தங்களை வேறுபடுத்தி கொண்டனர். அப்ப கருப்பு நிறம் கொண்ட ஆரியர் அல்லாத மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா தசைக்கள்னு சொல்றாங்க. தசைக்கள் இல்லை அப்படின்னா தாசர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருன்னா ஒண்ணுல ஆரியர் இல்லாத மக்கள், வெள்ளையா இருக்க மாட்டாங்க, கருப்பா இருப்பாங்க. ரைட்டா? அவங்க தான் தசைக்கள் இல்லைன்னா தாசர்கள்னு சொல்றாங்க. தொடக்க கால வேத சமுதாயத்திலிருந்து மூன்று பிரிவு இருந்துச்சு. ரைட்டா? பொது மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விசுன்னு சொல்லுவாங்க. மக்களை விசுன்னு சொல்லுவாங்க. போர் வீரர் சத்திரியர்கள்னு சொல்லுவாங்க. மதகுருமார்களை பிராமணர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? ஆனா பின்வேத காலத்துல என்னாச்சு அப்படின்னா நான்கு அமை வர்ணமைப்பு வந்து உருவானதா சொல்றாங்க பின்வேத காலத்துல. சரியா? இது யார் அப்படின்னா மதகுரு நமக்கு தெரியும் பிராமணர், போரிடுறவங்க சத்திரியர், நில உடைமையாளருக்கு வைசியர்னு பேர் வைக்கிறாங்க. நில உடைமையாளராக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வைசியர். வேலை திறன் கொண்ட சூத்திரர், வேலை திறன் கொண்டவர் யார் அப்படின்னா சூத்திரர் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? இது மட்டும் நோட் நோட் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த பாயிண்ட், வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் இருக்கின்ற போதிலும் பண்பாட்டு சான்றுகள் போதுமான அளவு இல்லை. பேக்கில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நோட் நோட் பண்ணிக்கணும். அடுத்து பெண்களோட நிலை. பெண்களோட நிலை கேட்பாங்க. என்ன அப்படின்னா மூணே மூணு பாயிண்ட் தான். ஒன்று கல்வி, இன்னொன்று சொத்து, கல்வி சொத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒன்று கலப்பு திருமணம். கலப்பு திருமணம். இது மூணு தான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ரைட்டா? பெண்கள் படிக்கக்கூடாது. இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. பெற்றோர் சொத்துக்களை பெறும் சொத்துரிமை பெண்களுக்கு மறுக்கப்பட்டது. சரியா? அது ஒன்று இம்பார்ட்டன்ட். அடுத்து கல்வி மறுக்கப்பட்டது, கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது. இது மூணு மட்டும் நோட் பண்ணால் போதும். ஏன்னா பாக்கி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. குழந்தைகளை திருமணம் பண்ணி கொடுக்கணும்னா சுத்தமாக தெரியாது. ஸோ இது மூணு தான் இம்பார்ட்டன்ட். அடுத்து பொருளாதார வாழ்க்கை அப்படின்றது இவங்க தெரியும், கால்நடை மேய்ச்சல் தான் வேளாண்மை தான் கலந்தது. ஸோ இதுதான் இவங்களோட பொருளாதாரமாக இருக்கும். வேதகால பொருளாதாரம்ன்றது கால்நடை மேய்ச்சலும் வேளாண்மையும் கலந்ததாக இருக்குன்றாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது இவங்க தான் இருக்காங்கன்னு பார்த்தா மர வேலை செய்கிறவங்க, தேர் செய்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கதா சொல்கிறாங்க. ரைட்டா? அடுத்து பல் பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள் இக்காலத்தை சேர்ந்தது.
அதாவது வேத காலத்தை சேர்ந்தது. பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள் வேத காலத்தை சேர்ந்தது. ஸோ இதை மட்டும் நம்ம நோட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா யவா, பார்லின்னு சொல்லுவாங்க. பார்லி தான் அவங்களோட ஒரு முதன்மையான பயிர். யவா அப்படின்றது என்னது? பார்லி. பார்லி அவங்களோட ஒரு முதன்மையான பயிர் அப்படின்னு சொல்ல வராங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் இருபோகம் சாகுபடி செய்யப்பட்டது. ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்றாங்க அப்படின்னா இருபோகம் செய்யறாங்க சாகுபடி அப்படின்றது. ரைட்டா? அடுத்து வேற என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு இந்த குதிரை, யானைகள் ஸோ அதெல்லாம் வந்து வந்து பழக்கப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்ட பண்பாடு என்று அழைக்கப்படுகிறது. வேதகால பண்பாடுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்ட பண்பாடு. ஸோ இது இம்பார்ட்டன்ட். வேதகால பண்பாடுக்கு வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்ட பண்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இரும்பு கொழுமுனைகள் கொண்ட கலப்பை, இரும்பு கோடாரி ஆகியவற்றின் உதவியோடு அதிக அளவிலான நிலங்களில் வேளாண்மை செய்யப்பட்டது. இப்போ இரும்பு வச்சு தான் என்ன பண்றாங்க அப்படின்னா வேளாண்மை அதிகமாக பண்றாங்க. ஸோ அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வணிகம் வந்து பெருமளவில் வந்து இருந்ததா சொல்றாங்க. ஃபுல்லாகவே பண்டமாற்று முறை தான். ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்குறதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறை. அது இருந்தால் சொல்றாங்க. நிஸ்கா சத்மனா அப்படின்றது ஒரு தங்க நாணயத்தை சொல்லக்கூடியது, வணிகத்தில் பயன்படுத்தக்கூடிய நாணயங்கள். நிஸ்கா சத்மனா அப்படின்றது தங்க நாணயம், கிருஷ்ணாலான்றது வெள்ளி நாணயம். ஸோ இதை மட்டும் நம்ம நோட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸு, ரிக்வேத காலத்தில் மக்களுக்கு என்னென்ன உலோகங்கள்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல தாமிரம் தான், அயாசு தாமிரம். ஏன்னா மத மனிதன் முதன் முதல்ல பயன்படுத்தினதே என்ன அப்படின்னா தாமிரம் தான். சப் தாமிரம் செம்புனா அயாசு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு காலம் தான். அப்போ இரும்பு அப்படின்னா சியாமா, சியாமான இரும்பு, தங்கம் தெரியும். தங்கம்னா ஹிரண்யா மூணாவது. ரைட்டா? ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்ப்போம். அடுத்து வேற என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா மதத்தை பற்றி கேட்கலாம். ரிக்வேத காலத்தில் ஆரியர்கள் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணாங்கன்னா நில ஆகாய கடவுள் தான் வழிபட்டாங்க. அப்போ பிருத்திவினா நிலம், நிலக்கடவுள். பிருத்திவி அப்படின்னா நிலக்கடவுள். அக்னினா தெரியும் நமக்கு நெருப்பு, வாயுனா காற்று, வருணன்னா மலை, இடினா இந்திரன். இது இல்லாம பெண் கடவுள் இருக்காங்க. யார் அப்படின்னா அதிதினா நித்திய கடவுள், உஷா அப்படின்னா விடிய காலை தோற்றம். ஸோ இந்த மாதிரி பெண் தெய்வங்களையும் அவங்க வந்து வழிபட்டதா வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்துல அந்த வேத காலத்துல வந்து பார்த்தோம்னா கோயில்லாம் கிடையாது. அது மாதிரி சிலை வழிபாடும் வழக்கத்துல வந்து கிடையாதுன்றாங்க. வேத காலத்துல ப பசுதான் புனிதமான விலங்கு அவங்களுக்கு. பசுதான் வந்து பார்த்தோம்னா ஆரியர்களுக்கு ஒரு புதி புனிதமான விலங்கு. கோயில்கள்லாம் கிடையாது, சிலை வழிபாடுலாம் வழக்கத்துல வந்து இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா பிரஜாபதி அப்படின்னா யார் அப்படின்னா படைப்பவர். இதெல்லாம் பொருத்துகள் அப்படியே கேட்பாங்க. பிரஜாபதி அப்படின்னா படைப்பவர், விஷ்ணுன்னா தெரியும் நமக்கு காப்பவர், ருத்ரன் அப்படின்னா அழிப்பவர் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டு. அடுத்து பார்த்தோம்னா கல்வி முறை. உங்களோட கல்வி முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குருகுல கல்வி தான். குருகுல கல்வி அப்படின்றது பழங்கால கற்றல் முறை தான். சரியா? குருகுலன்ற சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னா ஆசிரியர், குலம் அப்படின்னா வீடு, அதாவது குடும்பத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு சமஸ்கிருத வார்த்தைகளோட ஒரு கூட்டணி. இப்போ மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா குருவோட தங்கி இருந்து அவங்களுக்கு செய்து கொடுக்கிற சேவைகள் அது மூலமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கல்வி கற்றுக்குவாங்க. இவங்க எப்படி படிச்சாங்க அப்படின்னா வாய்மொழி மரபுல தான் மாணவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, பாடத்தை கத்துக்கிட்டாங்க.
இவங்க வந்து படித்த பாடத்தை அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா மனப்பாடம் பண்ணிடுவாங்க. ஸோ அது இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த மாதிரி இந்த பாடங்கள் தான் சொல்ல நான்கு வேதங்களை பற்றியும், இதிகாசம், புராணங்கள், இலக்கணம், தர்க்கவியல், ஜோதிடம், கணிதம், ஸோ இதெல்லாம் தான் மாணவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்கும் பயிற்சியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. எப்படி ஒழுக்கமாக வாழணும் அப்படின்றதையும் சொல்லிக் கொடுத்ததா சொல்கிறாங்க குரு குருகுல கல்வியில். ரைட். அந்த குருகுல கல்வியில் யாருக்கெல்லாம் வந்து படிப்பு சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா இரு பிறப்பாளருக்கு மட்டும்தான் குருகுலத்தில் அனுமதி உண்டு. பெண்களுக்கு பொது அணு கல்வி அளிக்கப்படவில்லை. முன்னாடியே பார்த்தாச்சு, பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. சரியா? அடுத்து நான்கு ஆசிரமங்கள் இருக்கு. அதாவது வயசை வயசை வந்து அடிப்படையில் வச்சு பின்வேத காலத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் நான்கு ஆசிரமங்களை பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா பிரம்மச்சாரியம். பிரம்மச்சாரியம் அப்படின்னா மாணவ பருவ நிலை. சரியா? பிரம்மச்சாரியம் அப்படின்னா மாணவ பருவத்தில் இருக்குது. கிரகஸ்தம் அப்படின்னா திருமண நிலை. திருமண நிலை பண்றது என்ன கிரகஸ்தம்னு சொல்லுவாங்க. வனப்பிரஸ்தம் அப்படின்னா காடுகளுக்கு சென்று தவம் செய்தல். காட்டுக்கெல்லாம் போய் என்ன அப்படின்னா தவம் செய்யறது என்ன அப்படின்னா வனப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க. அதான். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சன்னியாசம். சன்னியாசம்னா ஒன்றும் இல்லை, வீடு போயிடுறது, துறவற வாழ்க்கையை மேற்கொள்றது. ஸோ இந்த நாலுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்படியே பொறுத்துகளை கேட்பாங்க. ரைட்டா? இதை நோட் பண்ணிக்கணும். வனம்னாலே தெரியும், காடு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். சரியா? அப்போ சன்னியாசம் அப்படின்னா துறவற வாழ்க்கையை ஒரு மேற்கொள்ளக்கூடியது. அடுத்து தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் சமகாலத்தில் நிலவிய பண்பாடுகள். இப்போ வடகாலத்தில் நம்ம தொடக்க வடகா வட இந்தியாவில் தொடக்க கால வேத பண்பாடு நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட துணை கண்டத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பு கால பண்பாடு தான் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதனால மக்கள் வந்து செம்பையும் கல்லையும் ஒரே டைம்ல பயன்படுத்துனதுனால செம்பு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? செம்பையும் கல்லையும் ஒரே காலத்துல பயன்படுத்துறதுனால செம்பு காலகட்டம்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட அந்த செம்பு கால பண்பாடு அப்படின்றது முதிர்ந்த நிலை ஹரப்பா பண்பாடோட சமகால பண்பாடு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியம் என்ன பாயிண்ட் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே தான் முக்கியம். வட இந்தியாவோட பின்வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவோட இரும்பு காலமும் சமகாலத்தை சேர்ந்தது. வட இந்தியாவோட பின்வேத காலமும் தென்னிந்தியாவோட இரும்பு காலமும் சமகாலத்தை சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. இரும்பு காலத்தோட முடிவுல, அது இரும்பை பயன்படுத்தி முடிவு இடத்துல பெருங்கற்காலத்துல என்ன அப்படின்னா மக்கள் வந்து காலத்தை வைக்கிறாங்க. இந்த இப்போ பெருங்கற்கால பண்பாடுனா அறநூறுலேருந்து நூறு. ரைட்டா? இரும்பு காலம் அறநூறோட முடிஞ்சிடும். அப்போ அறநூறுலேருந்து நூறு வந்து பெருங்கற்கால பண்பாடு அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அடுத்து பார்க்கலாம். பண்டைய தமிழகத்துல பெருங்கற்காலம் சங்க காலத்துக்கு முந்தைய காலத்தோடு ஒத்து போகிறது. தமிழ தமிழ்நாட்டில் மட்டும் என்ன அப்படின்னா பெருங்கற்காலம் அப்படிங்கிறது சங்க காலத்துக்கு முந்தைய காலத்தோடு ஒத்து போகிறது. அப்ப பெருங்கற்கால பண்பாடுனா கவு கருப்பு சிவப்பு நிற மட்பாண்டங்கள் பெருங்கற்கால மட்பாண்டத்தோட ஒரு கூறாக உள்ளது. கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள் பெருங்கற்காலம், பெருங்கற்காலத்துக்கான அடையாளமே இதுதான், கருப்பு சிவப்பு மட்பாண்டங்களை பயன்படுத்துவாங்க. ரைட்டா? அடுத்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் பெருங்கற்காலம், அதாவது இரும்பு காலம். சரியா? அடுத்து பெருங்கற்காலம் அப்படின்னா ஆங்கிலத்துல மெகாலித்திக் ஏஜ்னு சொல்லுவாங்க. மெகாலித்திக்னா ஒன்றும் இல்லை, கிரேக்க மொழி சொல்லுது. மெகானா பெருசுன்னு அர்த்தம், லித்துனா கல், அப்போ பெரிய கல். இப்போ இறந்தவர்களை புதைச்ச இடங்களை என்ன பண்ணோம் அப்படின்னா கற்பலகைகளை கொண்டு மூடியதால் இக்காலம் பெருங்கற்காலம் என அழைக்கப்படுகிறது.
பெருங்கற்காலம்னா ஆங்கிலத்தில் மெகாலித்திக் ஏஜ். மெகாலித்திக்ன்றதே ஒரு கிரேக்க சொல்லு. மெகானா பெரிய, லித்திக் அப்படின்னா கல். அப்போ பெரிய கல்லை வச்சு மூடிடுவாங்க. இறந்தவங்களை புதைச்ச ஒரு இடத்த பெரிய கல்லை வச்சு என்ன பண்ணுவாங்க, கற்பலகையில கொண்டு மூடியதுனால பெருங்கற்காலம்னு சொல்றாங்க. ரைட்டா? அடுத்து ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில இருக்கு. சரியா? ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு அப்படின்னா தூத்துக்குடியில இருக்கு. இதுல என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா முதுமக்கள் தாலிகள் கிடைச்சிருக்கு. இது இல்லாம கருப்பு சிவப்பு நிற ஆஹ் மட்பாண்டங்கள். சரியா? அப்புறம் இரும்பாலான குத்துவாள், அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தங்க ஆபரணங்கள். ஸோ நான் சொல்றதை மட்டும் நோட் பண்ணால் போதும், எக்ஸ்ட்ரா வேற எதுவுமே வேணாம். சரியா? ஆஹ் ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடியில இருக்கு. இங்க என்ன கிடைச்சுன்னா முதுமக்கள் தாலிகள், முதுமக்கள் தாலிகள் ப்ளஸ் வந்து கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள், இரும்பாலான குத்துவாள், அப்புறம் தங்க ஆபரணங்கள், இதெல்லாம் கிடைச்சிருக்கதா சொல்றாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழடி சிவகங்கை. சரியா? கீழடி எங்க இருக்கு அப்படின்னா சிவகங்கையில இருக்கு. இது எந்த தாலுகா அப்படின்னா ஆஹ் திருபுவனம் தாலுகா. சரியா? திருபுவனம் தாலுகால கீழடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம் இருக்கு. இங்க என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா தமிழ் பிராமி கல்வெட்டுகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள். இது இல்லாம வந்து பார்த்தோம்னா தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை. ஸோ இது ரெண்டும் தான் மெயின். சரியா? இங்கே கிடைச்ச பொருளை ரெண்டாயிரத்தி பதினேழுல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃப்ளோரிடா அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய பீட்டா அனலிட்டிக் அப்படின்ற நிறுவனத்துக்கு அனுப்புறாங்க. இங்கே கிடைச்ச பொருளை. அந்த பொருளை வச்சு எவ்வளோ காலம் சொல்றாங்கன்னா கிமு இரநூறாம் நூற்றாண்டு சார்ந்தது தான் இந்த கீழடியில் உள்ள பொருட்கள் எல்லாமே. ரைட்டா? அப்போ அந்த அளவுக்கு பழமையானதான். இது இல்லாமல் ரோம் ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் இங்கே கிடைச்சிருக்கு. ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கீழடியில் கிடைச்சிருக்கு. ரைட்டா? இவை இந்தியாவுக்கும் ரோம் நாட்டுக்கும் இடையே நிலவிய வணிக தொடர்பிற்கு மேலும் சில சான்றுகளாக இருக்கிறதா சொல்றாங்க. அப்புறம் தீபகற்ப இந்தியாவிலேருந்து ரோம் நாட்டுக்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும், அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டது குறித்தும் பெரிப்ளஸ்ல சொல்றாங்க. ரைட்டா? இதுவும் இம்பார்ட்டன்ட். சரியா? பாக்ஸ் பாயிண்ட் அப்படியே கேட்கலாம். இல்லை தீபகற்ப இந்தியாவிலேருந்து ரோமுக்கு எஃகு ஏற்படுத்தி போட்டாங்க. எஃகு ஏற்றுமதி பண்ணுறப்ப அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் வரி போடுறாங்க. ஸோ அதை பெரிப்ளஸ்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் பொருந்தல் திண்டுக்கல். சரியா? பொருந்தல் எந்த இடம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம். இங்கே என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள் தான் இம்பார்ட்டன்ட். சரியா? அதுக்கப்புறம் இரும்பாலான கதிரறுக்கும் அரிவாளும் கொழுமுனைகளும் இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா தமிழக மக்கள் நெல் விளைவித்ததற்கான சான்றுகளா இந்த இடத்துல தான் இருக்கு பொருந்தல் திண்டுக்கல்ல. அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நெல்லு தான் வந்து விளைவிச்சிருக்காங்க அப்படின்றதுதான் சான்று. காரணம் என்ன அப்படின்னா அரிசி நிரம்பிய பானை நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அப்போ மக்களோட முக்கிய உணவா அரிசி இருந்திருக்கு அப்படின்றத சொல்றாங்க. எங்கன்னா பொருந்தல் திண்டுக்கல்ல வச்சு. அடுத்து பையம்பள்ளி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர். இதெல்லாம் எங்க இருக்குன்றது தான் பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாம் அப்படின்னா அப்பயே கொஸ்டின் கேட்பாங்க, பையம்பள்ளி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுருவாங்க. ஓகேவா? பையம்பள்ளி வேலூர். இது எதுக்கான எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோன்னா கருப்பு சிவப்பு நிற மட்பாண்டங்கள் வந்து இங்கே வந்து கிடைச்சிருக்கு. இரும்பு உருப்பட உருக்கப்பட்டதுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. இதோட காலம் பார்த்தீங்கன்னா கிமு ஆயிரம்னு சொல்றாங்க. இரும்பு உருக்கப்பட்டதுக்கான சான்றுகள் இங்கே கிடைச்சிருக்கு. ரைட்டா? இதை மட்டும் நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுமணல். கொடுமணல் எங்க இருக்கு அப்படின்னா ஈரோட்டில் இருக்கு. பதிற்றுப்பத்துல இடம்பெற்றிருக்க கொடுமணம் அப்படின்ற வார்த்தை தான் கொடுமணல்னு சொல்றாங்க. ரைட்டா? இங்க கொடுமணல்ல என்ன இருக்கு அப்படின்னா தமிழ் பிராமி கல்வெட்டுகள் தான் அதிகமா இருக்கு. இது இல்லாம சுழல் அச்சுக்கள், சுருள்கள், துணிகள், சிறிய துண்டுகள் இதெல்லாம் வந்து நிறைய கிடைச்சிருக்கதா சொல்றாங்க. ரைட்டா? அடுத்து ஒன்று பார்ப்போம். அடுத்து தமிழ்நாட்டில் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். அப்ப அந்த முதுமக்கள் தாலிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, முதுமக்கள் தாலிகள் இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பெரிய மண்பானை. இந்த மாதிரி ஒரு பெரிய மண்பானை தான். இந்த மண்பானையில மனித உடலை போட்டுருவாங்க இறந்ததுக்கு அப்புறம். ஸோ அதான் என்ன சொல்றோம் அப்படின்னா முதுமக்கள் தாலிகள்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் பார்ப்போம் கற்திட்டைகள், டோல்மென்ட்ஸ். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இதுதான் வந்து நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு கல் வச்சிருவாங்க, அவ்வளோதான். இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறமும் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கற்பலகை படுக்கை வசத்துல வைக்கப்படும். இதுதான் இது கற்திட்டை அப்படின்றது. ரைட்டா? அடுத்து நினைவுகள்லாம் ஒன்றும் இல்லை, இறந்தவர்களோட நினைவா செங்குத்தாக நடப்படக்கூடியது. இறந்தவரோட நினைவாக செங்குத்தாக நடப்படுவது. அப்போ பிரிட்டானியா மொழியில மென்கீர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிட்டானியா மொழியில மென்கீர்னா ஒன்றும் இல்லை, மென்னு அப்படின்னா ஒன்றும் இல்லை, கல், கிர் அப்படின்னா நீளமான அப்படின்ற பொருள். மென்னு அப்படின்னா கல், கிர்னா நீளமான. அப்போ ஒரே கல்லிலான தூணில் இறந்தோரின் நினைவாக நடப்படப்படுகிறது. ஓகேவா? அடுத்து நடுகற்கள். நடுகற்கள்னா இறந்து போன வீரனோட நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் நடுகல். இறந்து போன வீரனோட நினைவை போற்றும் வகையில. அப்ப அந்த வீரன் எப்படி இறந்திருக்கணும் அப்படின்னா கிராமத்தை கொடிய விலங்குகிட்டேருந்து காப்பாத்திருக்கணும், இல்லைன்னா எதிரிகள்லேருந்து காப்பாத்திருக்கணும். முயற்சியில் மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய வீரரின் நினைவாக நடப்படுவது ஆகும். அப்ப எங்க இருக்கு அப்படின்னா நடுகல் புலிமான் கொம்பையில ஒண்ணு இருக்கதா சொல்றாங்க. ரைட்டா? நம்ம நோட் பண்ணா போதும். அடுத்து பார்ப்போம் மீள் பார்வை. ஆரியர்கள் ஆயிரத்தி ஐநூறுல தான் இந்தியாவுக்கு வந்து குடிபெயர்ந்தாங்க. ரைட்டா? ஆயிரத்தி ஐநூறுல எங்க வந்தாங்கன்னா பஞ்சாபுக்கு தான் வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்துல தான் பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு நோக்கி பயணம் போயிருப்பாங்க. ரைட்டா? வேதகால அரசியல்ன்றது ரத்த உறவை அடிப்படையாக கொண்டது தான். ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்த போது ஆயிரத்துல தான் நகர்ந்திருப்பாங்க. அங்கிருந்த தொடக்க கால குடியேற்றங்கள் பிரதேச அரசுகளாக மாறின, அதாவது ராஷ்டிரங்களாக மாறிட்டு இருக்குன்னு சொல்றோம். சரியா? இரும்பு கலப்பையும் இரும்பு கோடாரியும் அதிக அளவிலான நிலங்கள் நிலங்களை வேளாண்மையின் கீழ் கொண்டு வர உதவின. அப்போ இரும்பு காலம் அவ்வளோ பயன்பட்டுருக்குன்னு சொல்றோம். சரியா? புதிய கைவினை தொழில்களும் கலைகளும் வளர்ந்தன. கங்கை சமவெளி பகுதியில் நகரங்கள் தோன்றுவதற்கு இவைகள் வழிவகுத்தன. வட இந்தியாவின் பிற்கால வேத சமூகமும் தென்னிந்தியாவின் இரும்பு காலமும் ஒரே காலத்தை சேர்ந்தது. அதான் முன்னாடியே சொன்னேன். வட இந்தியாவோட பிற்கால வேத சமூகமும் தென்னிந்தியாவோட இரும்பு காலமும் ஒரே காலத்தை சேர்ந்தது. சரியா?